கைவலி, கால்வலி, உடம்பு வலி இது எல்லாமே காமனா இப்ப நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ற விஷயம். ஆனா நம்மளுக்கு அது ஒரு முக்கியத்துவமா அதை கவனிச்சு அதுக்கான நிரந்தர தீர்வை நம்ம யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. நம்ம எல்லாருமே பண்ற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டெம்பரவரி ரிலீஃப். ஒண்ணு ஜெல்லு வாங்கி அப்ளை பண்றது, இல்ல ஸ்ப்ரே வாங்கி அடிச்சுக்கிறது, இல்லைன்னா வேற ஏதாவது பிசியோதெரப்பி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறது. நம்ம கிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, நான் ரொம்ப வருஷமா இது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன், ஜெல் அப்ளை பண்றேன், ஸ்ப்ரே அடிக்கிறேன், ஆனா எனக்கு வந்து ஒரு டெம்பரவரி ரிலீஃப் தான் இருக்கு, எனக்கு சரியே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு நோய் வருது அப்படின்னா அதோட மூல காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். எதனால அந்த வலி வருது? அந்த சதையில ஏதாவது மாறுபாடுதல் ஆயிருக்கா, இல்ல அந்த நர்வ்ஸ்ல வந்து ஏதாவது வந்து கம்ப்ரெஷன் ஆயிருக்கா, இல்ல வந்து மூட்டு தேய்மானம் ஆயிருக்கா, இல்ல வேற ஏதாவது குறைபாடுகள் இருக்கா, இது எல்லாத்தையுமே நம்ம அறிந்துதான் அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம போகணும். இப்படி ஜென்ரலா நம்ம பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு வலி இருக்கும். ஆனா நம்மளோட பர்சனல் லைஃப்ல வந்து அதுக்கான டைமை ஒதுக்க நம்ம யாருமே ரெடியா இல்லை. ஸோ ஈஸியா சிம்பிளா நம்ம கிட்ட நேச்சுரோபதியில இருக்க ஒரு ட்ரீட்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா கலர் தெரப்பி, ஹைட்ரசன். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ரெட் கலர் எடுக்கிற அப்படின்னா சூப்பர்ஃபிஷியலா கொடுக்கறப்ப ஒரு 6 டிகிரி செல்சியஸ்ல கொடுக்கலாம். அதை டீப்பா கொடுக்கணும் அப்படின்னா 2.7 டிகிரி செல்சியஸ்ல கொடுக்கலாம். ரெட் கலர் கொடுக்கறது மூலியமா அந்த இடத்துல நல்ல ஒரு ரத்த ஓட்டம் போய் ஆக்சிஜன் சப்ளையும் அதிகமாகுது. இதனால வீக்கம், வலி எது இருந்தாலும் குறைபடுது. இப்ப நம்ம கிட்ட வர பேஷண்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 90% பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு ஏதோ ஒரு இடத்துல வலி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் நம்ம மிராக்கிள்ல ஹைட்ரஜனை ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட்டாவே நம்ம கொடுத்துட்டு வர்றோம். நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னது ரெட் மட்டும்தான். அந்த மாதிரி கிரீன், ப்ளூ அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்கான கண்டிஷனுக்காக நம்ம கொடுத்துட்டு வரோம். ஸோ கலர் தெரப்பிங்கிற ஒரு விஷயத்த கரெக்டா என்னன்னு ஆராய்ஞ்சு கரெக்டா எடுத்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.